Welcome to V S N Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான சாஃப்டான பீட்ரூட் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதை வடிகட்டிக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நாலு கப்பு பீட்ரூட் ஜூஸ் இருக்குது. அதுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ட்ரேயில் நெய் தடவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸை தூவி ரெடியாக வச்சிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இதை ஸ்டவ்வில் வச்சு கிளற ஆரம்பிச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கிளறின உடனே இந்த மாதிரி திரண்டு வர ஆரம்பிச்சிடும். நல்லா கிளறிக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாம். ஹல்வா நல்லா திரண்டு வருது பாருங்கள். இதுதான் பதம். ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேயில் ஊற்றிடலாம். நல்லா சமன் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸை தூவிக்கலாம். இது ரெண்டு மணி நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹல்வா நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான சாஃப்டான பீட்ரூட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.